ஹாய், ஹலோ, வணக்கம். இது நமது mayilosai YouTube channel. நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய மரங்களில் ஒன்று பனைமரம். அந்த பனை மரத்தில் உள்ள சின்ன துரும்பில் இருந்து பெரிய ஓலைகள், பனம்பழங்கள் எல்லாமே பயனுள்ளது தான். உடம்புக்கு சத்தானது, வீட்டு உபயோகங்களுக்கு எதுனாலும் யூஸ் பண்ணலாம். அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மொதல் பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி, அதுக்கப்புறம் செப்பல். எல்லாமே பனை ஓலைகளால் செஞ்சது தான். எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து மாட்டு வண்டி. இந்த மாட்டு வண்டிலாம் பார்த்து வருஷம் 15 வருஷம் தாண்டி ஆகுது. அப்படி ஒரு மாட்டு வண்டியே இப்போ எல்லாம் கண்காட்சி பொருள் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு அம்மா சாப்பாடு கொண்டு போகிற மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து பனை மரமே அப்படி உருவாக்கியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பனை ஓலை, அதில் உள்ள சின்ன சின்ன நார், துரும்புன்னு சொல்லுவாங்க, எல்லாமே வச்சு பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தங்க பனை மரம் ஏறுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோபுரம். கோயிலில் நம்ம முன் சைடு இருக்கிற கோபுரத்தை அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மாட்டு வண்டியில் ரெண்டு பேர் அப்படி நிற்கிற மாதிரி, அது போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யானை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து நிதானமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பனை மரத்தில் ஏறுற மாதிரி பண்ணியிருக்கிறதெல்லாம் உண்மையிலேயே வேறு லெவலு. இதெல்லாம் எவ்வளோ நுணுக்கமாக பண்ணுவாங்க தெரியுமா? உண்மையிலே ரொம்ப ரிஸ்க்கான வேலை. இங்கே பாருங்கள், இது ஒவ்வொன்றும் எப்படி மடக்கி பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஓலையை நம்ம எடுத்து அது மடக்கினாலே அது கண்டிப்பாக ஒடிஞ்சு போயிடும். ஆனால் அவங்க எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது பாருங்கள் பிள்ளையார். அடுத்து முக்கியமானது பாருங்கள், பேக்கு, சூட்கேஸ் பேக்கு மாதிரி நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கேனாலும் ட்ராவல் பண்ணதுக்கு கொண்டு போய்க்கலாம். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கையில் கொண்டு போகிறோம் அப்படின்னா முன்னெல்லாம் இதான். இப்போ எல்லோரும் பார்த்தா ஏ அப்பா இது என்னது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஷாக்காக பார்ப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தொலைந்து போன பொருட்களை எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சது. அடுத்து இன்னொன்று முக்கியமானது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் எல்லாமே பனை ஓலை தான். இந்த இதழ், ஃப்ளவரு எல்லாமே எவ்வளோ அழகாக பண்ணிருக்காங்க பாருங்கள். முழுக்க முழுக்க பனை ஓலைகளால் செஞ்சது மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நுணுக்கங்கள், இதெல்லாம் எப்படி பின்னி எடுத்து சேர்த்து உண்மையிலே வேறு லெவலு. இது சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு கிளுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி நம்ம அதை எடுத்து இப்படி ஆட்டம் அப்படின்னா கிளு கிளு கிளுன்னு சவுண்டு வரும். சின்ன பிள்ளைங்க அதை பார்த்து சந்தோஷப்படும். இப்போம்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துடுச்சு எல்லாம். சூட்கேஸ் பேக் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
அதுலேயும் ஸ்டார் ஸ்டாராக செஞ்சு அதில் நல்லா எழுத்துக்களை நல்லா அழகாக எழுதி, இதான் கலர் கொடுக்காம இருக்குது. இதுலையா தெரியுதா பனை ஓலை எப்படி இருக்குதுன்னு. இது சர்ச் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க சர்ச்செலாம். இதெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னு நம்மளுக்கு நினச்சி பார்க்குறதுக்கே தலை சுற்றுது. பார்க்க சூப்பர் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் அதை நுணுக்கங்கள் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஃபுல்லாக பனை ஓலை தான். எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போனது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே ஓலை தாங்க. அவங்க கழுத்தில் போட்டிருக்கிற துண்டு முதற்கொண்டு எல்லாமே பனை ஓலைகளால் செஞ்சது தான். அடுத்து யாராலையும் மறக்க முடியாத காமராஜர் ஐயா, அவங்கள எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பனை ஓலை தான். இந்த மாலையிலேருந்து எல்லாமே பனை ஓலை தான். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வீட்டு உபயோகப் பொருட்கள். இதுனா எல்லோரும் விரும்பி பார்க்குறது இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நம்ம என்ன திங்ஸ்னாலும் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி டப்பா அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டனம். சொலவு, இது பேர் சொலவுன்னு சொல்லுவாங்க. இப்போ அது எங்கே யூஸ் பண்ணுறாங்க? முன்ன கல்யாண வீடு ஒரு வயக்காட்டில் அப்படின்னா சொல்லுவோம். இப்போ வண்டியை வச்சு உழுதுட்டு போயிருந்தாங்க. அதனால் சொலவு பிடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பாருங்கள், கூடை மாடல் மாடலாக சூப்பராக இருக்குது. கண்காட்சிக்கு வந்துருந்துச்சு. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஒரு தட்டு சூப்பராக இருக்குது. பழத்தட்டு, பழங்கள்லாம் வச்சு நம்ம வச்சா வீட்டில் சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கூடை, பழக்கூடை, ஏகப்பட்ட எண்ணம். இது பர்ஸு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை நம்ம பண்ணதை நினச்சி பார்த்துட்டு உண்மையிலேயே தலையே சுற்றுது. தலையில் வைக்கிற குல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்து பார்த்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செட்டாக இருக்குது. கிழுக்கு எடுத்து அப்படி கிழு கிழு கிழுன்னு கிழுக்குனா சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்து சந்தோஷப்படும். இப்போ இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதை செஞ்சவங்க உண்மையிலே நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 இவ்வளோ பொருள் நம்ம பார்த்துட்டோம். அதை செஞ்சவங்களே நம்ம காமிக்கணும். வீடியோவில் கண்டிப்பாக காமிப்போம். பாருங்கள், ஃப்ளவர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த பனை மரத்தில் உள்ள பட்டை பூவு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அந்த பூவை பனை ஓலைகளால் செஞ்சப்பட்ட பூ தான் அது.
உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கிழக்கும் மாடல் மாடலாக இருக்குது. ஏகப்பட்டன்னா வச்சுருக்குறாங்க கிழக்கு. எல்லோரும் ஆசை ஆசையாக வந்து வாங்கினாங்க. எவ்வளோ ரூபான்னாலும் அவங்கள்ட்ட ரேட்டே பேசலை. இது எவ்வளோ சொல்கிறாங்களா, ரைட் ஓகே வாங்கிடுவோம், அவ்வளோதான். ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத பொருட்கள். நம்ம இது அரிய வகை பொருட்களில் உண்டாயிருச்சு. முன்ன வீட்டில் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இருக்கும். இப்போ அது அரிய வகையில் ஒன்று தான் இந்த பனைமர ஓலைகளால் செஞ்ச பொருளாகி போச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் என்னது நம்மளுக்கு தெரியலை, ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. நம்ம கற்பனை பண்ணி எதனாலும் அழகாக வீட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியும் இருக்குது. ஆனால் இதோட இது என்னன்னு தெரில, சூப்பராக இருக்குது. கீச்செயின் நம்ம எந்த கடைக்கு எந்த டூர் போனாலும் கீச்செயின் வாங்காமல் வர மாட்டோம். எங்கே போனாலும் ஒரு சின்னது ஏதாவது ஒன்று ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு போவோம்னா கீச்செயின் கண்டிப்பாக வாங்கிட்டு போவோம். அந்த கீச்செயினும் பனை ஓலைகளால் செஞ்சுருக்காங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கிழக்கு வந்து மாடல் மாடலாக நிறைய வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு. உண்மையிலே ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ கலர் கொடுத்து அதை அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து பின்னி வேறு லெவலுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இவங்களோட நம்பர் போட்டு விட்றேன், உங்களுக்கு எதுவும் தேவை அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் எதுனாலும் நம்ம அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட ரேட்டு பேசாதீங்க, பார்த்துக்கோங்க. அந்த பொருளுக்கு இந்த ரேட்டு ஓகேவா அப்படின்னா வாங்கிக்கோங்க. அதுக்காண்டி ரேட்டு பேசாதீங்க, நம்மளே உங்களை உறுதியாக சொல்ல முடியாது, பார்த்துக்கோங்க. நாய்க்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக பண்ணிடுறாங்க. சொலவு இது வந்து திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். கொத்தமல்லி, முள்ளுமல்லி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். பழங்கள் போட்டு வச்சுக்கலாம். A to Z நம்ம எதெல்லாம் வீட்டு பொருட்கள் போட்டு வைக்கணும்னு நினைக்கிறோமோ எதுனாலும் போட்டு வச்சுக்கலாம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இவங்க தான் அந்த இது ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இவங்க தான் இதை ஃபுல்லாக உருவாக்கி நம்மளுக்கெல்லாம் எடுத்து கொண்டாந்து கண்காட்சி வச்சுருக்கவங்க. இந்த நிற்கிறாங்கள இந்த மேடம் தான். இந்த இவங்க ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. நல்லா அழகாக பண்ணி எல்லாருக்கும் இது கண்காட்சி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதுவும் கேட்டாலும் அவங்க ஒரு ரேட் கொடுக்க சொல்கிறாங்க, அதை நம்ம கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம mayilosai யூடியூப் சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. எங்கள் mayilosai யூடியூப் சேனலை மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.